அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு முழுவதும் உள்ள பல ஆயிரம் ரேஷன் கடைகள் மூலம் கோடிக்கணக்கான விலையில்லா அரிசி மற்றும் மானிய விலையில் பருப்பு, சமையல் எண்ணெய், சர்க்கரை உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. ரேஷன் கடைகளில் உள்ள பெரிய பிரச்சனை என்னவென்றால் அங்குள்ள நெட்வொர்க் பிரச்சனை தான். ரேஷன் கடைகளில் முறைகேட்டை தடுக்க கைரேகை வைத்தே பொருட்களை வழங்க வேண்டும் என்று அரசு உத்தரவிட்டும் உள்ளது. இதற்காக ரேஷன் பொருட்கள் வாங்க வரும் பொதுமக்கள் ஸ்மார்ட் கா ஸ்மார்ட் கார்டுகளை ஸ்கேன் செய்து கைவிரல் ரேகையை பதிவு செய்ய பிஓஎஸ் என்ற ஒரு கருவி வழங்கப்பட்டு இருக்கிறது. இந்த கருவியானது டூ ஜி நெட்வொர்க் வசதியில்தான் இத்தனை நாட்களாக செயல்பட்டு வந்தது. இதன் காரணமாக ரேஷன் கடைகளில் அடிக்கடி சர்வர் பிரச்சனை ஏற்பட்டு வருகிறது. கடைக்கு வரும் பொதுமக்களுக்கு உடனடியாக பொருட்கள் வழங்க முடியாத நிலை இருந்து வந்தது. கடைகளின் முன்பு எப்போதும் கூட்டமும் அலைமோதும் நிலையும் இருக்க சர்வர் பிரச்சனையும் ஒரு காரணமாக இருந்தது. இதனால் ஒரு சில ரேஷன் கடைகளில் அங்கு வேலை செய்து வரும் ஊழியர்கள் தங்களுடைய செல்போன்களில் இருந்து இந்த கருவிக்கு நெட்வொர்க் கொடுத்து பயன்படுத்தும் நிலையும் இருந்தது. எனவே அதிவேக நெட்வொர்க் வசதியுடன் கூடிய கருவியை வழங்க வேண்டும் என்று பொதுமக்கள் மற்றும் ரேஷன் கடை ஊழியர்கள் வலியுறுத்தி வந்தார்கள். இந்த நிலையில்தான் கோவை மாவட்டத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் புதிய கருவி வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. கோவை மாவட்டத்தில், அதாவது முதல் கட்டமாக கோவை மாவட்டத்தில் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தைந்து ரேஷன் கடைகள் உள்ளன. இந்த நிலையில்தான் கோவை வட்டத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் சென்னையிலிருந்து இரண்டு சிம் கார்டுகள் ஃபோர் ஜி நெட்வொர்க் வசதியுடன் கூடிய இந்த புதிய கருவிகள் அனுப்பி வைக்கப்பட்டும் உள்ளன. அத்துடன் அந்த கருவிகளை உபயோகிப்பது குறித்து அவர்களுக்கும் பயிற்சியும் அளிக்கப்பட்டுள்ளது. இரண்டு சிம் கார்டுகள் ஃபோர் ஜி நெட்வொர்க் வசதியுடன் கூடிய புதிய கருவி வழங்கப்பட்டிருப்பதால் எந்த சிம் கார்டில் அதிவேக நெட்வொர்க் இருக்கிறதோ அதை அந்த கருவி தானாகவே இனி எடுத்துக்கொள்ளும் எனவும், இதன் காரணமாக ரேஷன் கடைகளுக்கு பொருட்கள் வாங்க வரும் பொதுமக்கள் கைரேகையை பதிவு செய்யும் போது சர்வர் பிரச்சனை எதுவும் ஏற்படாது எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதுபோன்று வயதான சிலருக்கு கைரேகை பதிவு செய்ய முடியாது. அவர்களின் கருவி அவர்களுக்கு கருவிலியை பதிவு செய்யும் கருவியும் வழங்கப்பட்டு வருகிறது. அத்துடன் பொதுமக்கள் என்னென்ன பொருட்களை வாங்கியிருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள பிரிண்ட் வசதியும் வழங்கப்பட்டு இருக்கிறது என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.